சரி சரி, முதலில் எனக்கு பான்கேக் வேண்டும். இங்கே அவை இருக்கின்றன. எளிது, எனக்கு மாவு தயார்.
ஏய், அந்த சைட்டே.
நான் உள்ள வந்துட்டேன்.
அது என் பிடித்த கரண்டி எங்கே? இதோ நான் மாவை எடுத்து தட்டில் ஊற்றுகிறேன். முதல் தோசை தயார். அருமையா இல்லையா பெண்களே?
கூல். ஹே ஹேண்ட், அந்த பாட்டில எனக்கு கொண்டு வா.
சிறப்பு. மைதான் உங்களுக்கு தேவை. அதை மாவில் சேர்த்து கலக்கவும். அருமையான நிறம். அதை வாணலில் ஊற்றுகிறேன். என் கையொப்ப பன்கேக் தயார். சிறப்பு.
அப்படியா? இல்ல, கருப்பு நிறம் அதிகமாக இருக்கும். நான் பிரகாசமான நிறங்களை எடுப்பேன். அதனால் நான் அதை எண்ணெய் ஸ்டென்சிலால் நிரப்புகிறேன். என்ன?
மாவு முடிஞ்சிட்டதா? ஓ சரி.
மாவால் மூடப்பட்டு விட்டேன். இது நடக்கிறது. நான் எல்லாவற்றையும் சுத்தம் செய்து விட்டேன் என்று நினைக்கிறேன். ஓ, என் கையில கொஞ்சம் மீதம் இருக்கிறது. பரவாயில்லை, சுவையாக இருக்கிறது. சரி, நான் என் பான்கேக்கை நிறமிடுவதை தொடர்கிறேன். ஆகவே இது தயாராகிவிட்டது. உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது?
அப்போ எனக்கு என் பான்கேக் எடுக்க நேரம் வந்துட்டது. இப்பொழுது அதுல மேப்பிள் சிரப் சேர்க்கிறேன். இதோ போலி இனிப்புகளை விரும்புகிறாள்.
ஓ, என் கடைசி பான்கேக் தயாராகிவிட்டது. இப்போது இதை இந்த இரத்த சிவப்பு ஷர்பத்துடன் அலங்கரிக்க வேண்டும். மேலும் சில சிலந்திகள். பெண்களுக்கு சிலந்திகள் பிடிக்கும் இல்லையா? சரி போலி, நமது உணவுகளை சுவைக்க தயாரா? அருமை.
சரி, தட்டில் என்ன இருக்கிறது? சிலந்திகள். அருவருப்பு. அவற்றை வெளியே எறியலாம். சரி, புதன்கிழமையின் பன்கேக்குகளை முயற்சிக்கிறேன். ஹூம், அவை உண்மையில் சுவையாக இருக்கின்றன. சரி, அடுத்தது என்ன? பாட்டியின். அவை மிகவும் சுவையாகவும் இனிப்பாகவும் இருக்கின்றன. ஓ, எனக்கு பிடிக்கும்.
ஆஹா, குளிர்.
ஓ, இது ஒரு யூனிகார்ன். என்னிடம் விரைவில் வாருங்கள், சுவையான குழந்தை. இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது. மேலும் எனக்கு யூனிகார்ன்கள் மிகவும் பிடிக்கும். காண்டி, இது ஒரு வெற்றி. ஹூரே, நான் மிகச் சிறந்தவன். இப்போது எனக்கு பிரெஞ்ச் ஃப்ரைஸ் சமைக்கவும்.
அப்படியா? உருளைக்கிழங்கை தோல் சீவ வேண்டிய அவசியம் இல்லை. என்ன கேண்டி என்ன செய்கிறாள்?
பரவாயில்லை, இது ஒரு லைஃப் ஹேக். உருளைக்கிழங்குகள் சில வினாடிகளில் தோலுரிக்கப்படும். தோலுக்கு மன்னிக்கவும், நான் அவ்வாறு செய்ய நினைக்கவில்லை. இப்போது என் சிறப்பு உருளைக்கிழங்கு கத்தி.
சரியான துண்டுகள். நான் அவற்றை ஒரு கிண்ணத்தில் வைத்து நிறத்தை சேர்க்கிறேன். அதை கலக்கிவிட்டு வோலா, சிவப்பு உருளைக்கிழங்குகள். உண்மையில் கலந்த நிறங்கள். நான் இன்னும் சில நிறங்களை சேர்க்கிறேன். இப்போது எண்ணெய் சேர்த்து முதல் பகுதியை போடுகிறேன். சில நிமிடங்கள் என் உருளைக்கிழங்குகள் தயாராகிவிட்டன. அதை எடுத்து மீதியை மீண்டும் செய்கிறேன்.
அற்புதம்.
நீ தூங்குகிறாயா? எழுந்திரு.
ஓ, நான் கவனக்குறைவாக இருந்தேன். நான் எங்கே இருந்தேன்? ஓ ஆம், நாங்கள் உருளைக்கிழங்கை வறுக்க வேண்டும்.
நன்றா.
அதுதான். என்ன ஹேங்கம்.
ஆமென். நான் அதை ஒரு தட்டில் வைக்கிறேன். மையத்துல சாஸ் இருக்கட்டும். உப்பு சேர்க்க மட்டுமே உள்ளது.
So, first so may parshmendalavachonom.
என்ன?
ஓ, அது சிக்கியதாக தெரியவில்லை.
ஓ, புதன்கிழமை, நீ முழுவதும் கருப்பாக இருக்கிறாய். ஓ, வயதான பெண்மணியை பயமுறுத்தி விட்டாய்.
நான் மீண்டும் உருளைக்கிழங்குகளுக்கு செல்வேன். அவை எவ்வளவு கருப்பாக இருக்க முடியும் அவ்வளவு இருக்க வேண்டும். எங்களுக்கு தேவையானதை நான் ஒரு கிண்ணத்துல போட்டு சாஸ் சேர்க்கிறேன். ஆம், அதுதான் என் பாணி. எனக்கு கிடைத்துவிட்டது. இப்போது நீ என்ன சொல்கிற பாப்போம். போலி பியூ.
நான் எங்கு தொடங்குவது? அது சுவாரஸ்யமாக தெரிகிறது. நான் முயற்சிக்கிறேன். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. ஓ, நிமிஷம், மிகவும் சுவையாக இருந்ததால எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டேன். இப்போது இந்த உருளைக்கிழங்கு அதை கெட்சப்ல மூழ்க விட்டு போகலாம். பாட்டி, இது மிகவும் ருசியாக இருக்கிறது. ஆஹா, எனக்கு பிரெஞ்சு ஃப்ரைஸ் மிகவும் பிடிக்கும். நான் இதையெல்லாம் சாப்பிடுவேன். வாவ், நான் இதை முழு நாளும் சாப்பிட விரும்புகிறேன்.
ஓ, நன்றி.
அப்படியா? என்ன வண்ணமயமான உருளை கிழங்குகள்! நான் ஒரு வானவில் சாப்பிடுவது போல இருக்கிறது. காண்டி, இது பாராட்டுக்கு அப்பாற்பட்டது. ஹூரே, நான் மீண்டும் வென்று விட்டேன். என்ன பெரிய வயிறு! நான் நிறைந்து விட்டேன். இப்போது எனக்கு அவசரமாக ஒரு பர்கர் வேண்டும்.
இருக்கும்.
சரி, எளிது சகோதரி, தொடங்கலாம்.
முழு தீ. நாங்கள் பன்களை பொரிக்க வேண்டும். சரியாக பழுப்பு நிறமாக. கட்லெட் செய்ய நேரம். நான் நறுக்கிய மாமிசத்தை ஒரு வாணலியில் வைத்து ஒரு வட்டமாக உருவாக்குவேன். உங்களுக்கு ஒரு கட்லெட், மேலே சீஸ். அதை பனில் மாற்றலாம். நான் அதை மற்றொரு பன்னுடன் மூடுகிறேன். அருமா. மற்றும் என் பர்கர் தயாராக உள்ளது. அந்த சலிப்பான பன்கள் என்ன? அவற்றுடன் முடிந்தது. நான் ஒரு டோனட் எடுப்பேன்.
வெந்தயக் கல்லும் தேவையில்லை. அதனால் இதை செய்வோம். நான் இதை பாதியாக வெட்டுகிறேன். இப்போது நான் சாக்லேட்டை உள்ள வைக்கிறேன்.
மேலும் இது நல்லதாக இருக்கும். இப்போது இந்த திரவ மிட்டாயை முயற்சிக்க வேண்டும். மோசமாக இல்லை.
சேர்க்கிறேன். அருமை. இப்போது சில மார்ஷ்மெல்லோக்கள். இது ஏன் ரகசிய பொருள். இது சாதாரணமாக தாங்கும். நான் எல்லாவற்றையும் ஸ்ட்ராபெரி சிரப்பால் நிரப்பி டோனட்டின் இரண்டாம் பாதியால் மூடுவேன். என்ன அழகு!
புதன்கிழமை எப்படி? நான் கத்தியை பயன்படுத்தி சீசில் குழாய் வடிவிலான ஒரு வடிவத்தை உருவாக்குவேன். இதுபோல நான் அதை ஒரு பன்னில் வைப்பேன். அப்புறம் ஒரு கட்லெட், ஒரு வெள்ளரிக்காய் நாக்கு, அப்புறம் இரண்டாவது சீஸ். அதை ஒரு பன்னுடன் மூடுகிறேன் மற்றும் இரண்டு குழிவுகளை உருவாக்குகிறேன். அங்கே கடுகு ஊற்றுகிறேன். ஆமென். எனக்கு கொண்டு வா, வைங்க.
கொடுத்தேன். அதுதான். அவை பொருந்தும்.
இப்போது நான் அவற்றை மேல் வைக்கிறேன். அருமை, என் மான்ஸ்டர் பர்கர் தயார். ஓ இல்ல, என்ன ஒரு பயங்கரம்! ஐயோ, சரி போலி, உனக்கு சுவைக்க நேரம்.
சரி சரி, எவ்வளவு குளிர். இதிலிருந்து தொடங்குகிறேன். சுவை சுவை. ஓ, இது ருசியாக இருக்கிறது. குளிர், எனக்கு தெரியும். இப்போது இதை.
அடடே, இது ரொம்ப உலர்ந்திருக்கிறது. எனக்கு அது பிடிக்கவில்லை. ஓ இல்லை, ஓ ஓ, பெரிய விஷயம். நான் சாஸ் பத்தி மறந்துட்டேன்.
அருமை. இது என்ன? நான் இதை முயற்சிக்க விரும்புகிறேன். சுவை மிகு. இது மிகுந்த சுவையாகவும் இனிப்பாகவும் இருக்கிறது. நன்றாக இருக்கிறது. உங்களுக்கு இது பிடிக்கும் என்று எனக்கு தெரியும்.
நான் யாரை தேர்வு செய்ய வேண்டும்? எதற்காக என்றால் இந்த மான்ஸ்டர் மிகச் சிறந்ததாக மாறிவிட்டது. Wednesday வென்றுவிட்டது.
காரம் இல்லையா? இந்த மிளகாய் இனிப்பாக இருக்கும் என்று நம்புகிறேன். அஃப்கு, கற்பனையில் வாழு. நீயுடைய மிளகாய் குறைந்தது எனது மிளகாயை விட சின்னது. நான் பெற்ற பெரியதை காண்டீர்களா? இதை கையாள முடியாது. கேண்டி,
சரி, நீ முதலில் போய்விடு. இல்லை சூசி, சரி, எனது மிளகாய் சிறியது, எனவே நான் அதை விரைவாக சாப்பிட முடியும். நான் ஒரு வலுவான பெண், எனவே நிச்சயமாக அதை சமாளிக்க முடியும்.
ஆஹா, நான் என்னை அதிகமாக மதித்து விட்டேன்.
ஸ்வாபம், நான் உங்களை எப்படி குளிர செய்ய என்பதை அறிவேன். அதை பன்னி கோலத்துடன் செய்ய சிறந்த வழி.
ஆமாம்.
ஆ, ஒரு கட்டி போதவில்லை, எனக்கு இன்னும் வேண்டும்.
ஓ, அவர் யார்?
வா, அவள் உறைய போகிறாள்.
ஆமா, சரி.
நீங்கள் என்னை கிண்டல் எடுக்கிறீர்களா? நான் சுமார் சாவதற்கு தீயில் சிக்கினேன்.
முடியாது.
எனவே குளிர் குறித்து என்ன பதைபதைக்க மாட்டேன்.
குமானி, இது மிளகாயை உன்னால் முயற்சிக்க வேண்டிய உன் நேரம். ஆம், சரி. இல்ல, இது எவ்வளவு கடினம் என்று உனக்கும் தெரிந்திருக்கும். சரி, போகலாம். அது காரமானதில்லை. சரி, நல்லது. ஜியாந்தா புகை, ஏன் புகை? ஓ ஐயையோ, இந்த நிலையில் ஒரு நிபுணர் தீயணைப்பாளர் மட்டும் உதவ முடியும். கெண்டி, இங்கு முழு அறையையும் எரித்து விடாமல் தடுக்க உனக்காக சற்று தண்ணீர் கொடுக்கிறேன். ஓ, அதனால் மிகவும் நலமாக உணர்கிறேன். சரி, நான் காப்பாற்றப்பட்டேன்.
நான் முடித்து விட்டேன். சரி, இன்னும் ஒரு மிளகாய் மட்டும் உள்ளது.
வேறு வேறு வேற. இது எம்மாவின்.
அப்பா.
ஓ பெண்களே, இது மோசமாக உள்ளது. பெண்களே, எனக்கு உதவி வேண்டும். எனக்கு தண்ணீர் கொடுங்கள். வடை பிடிக்காமல் இருங்கள்.
இல்லை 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 இல்லை.
இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? உஃப், ஓ, நான் நினைக்கிறேன் அந்தவற்றை இப்போது.
உங்கள் தீயை அணைக்கவும். ஆஹா ஆஹா, நீ டைம்லி வந்துட்ட. நிச்சயமாக இங்கே புரிஞ்சிட்டு இருப்பேனே. ஆஹா, நன்றி.
ஏன் எனக்கு இதை மிக குறைவு? ஏனெனில் நான் உன்னிடம் எல்லாமே உள்ளது.
சுழல்கிறது. அப்படின்னா 1 அல்லது 2.
என் காசோலை.
உண்மையில்
இந்த குமிழ்களை பாருங்கள். ஓ ஓ, அடே, நல்லா இருக்கு. என்கிட்ட அமெரிக்க $5 இல்ல போலும்.
ஓ, நான்
சரி, எஞ்சியவற்றை நான் நக்கலாம். ஒரு மிகுந்த
ஓ சரி,
நானே முடித்தேன். பாசங்களே, நானே உண்மையிலே முடித்து விட்டேன். உங்களின் முறை. இறுதியோன்ஸ் பாருங்க, எவ்வளவு ஊட்டமிக்கமா இருக்குது.
அடடா, இது சீமான் கலந்து பிங்க் கலவையைப் போல தெரிகிறது. நான் இதை முயற்சி செய்ய போகிறேன்.
சுவையாக யுவன் துந்தி ஹாவ் பாருங்கள்.
ஓ ஓ இல்லை. ஓ, அது அருவருப்பானது. அது ஃபப்லஸ். அது ஒரு
முகக்கவசம். ஓ ஆம், அது நன்றாக இல்லை. ஆனால் அதில் ரசிக்கத்தக்கது எதுவும் இல்லை. கேண்டி, எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்கள் சர்க்கரை நிரப்பிய கையையும் முயற்சி செய்யுங்கள். சரி, அதை முயற்சி செய்யலாம். என்ன
ஃப்ளிகம் இருக்குதே, அது என் வாய்க்குள் தின்றுட்டால் அது உள்ளே செல்லாது. எனவே மாறுபட்ட முறையில் செய்ய வேண்டும். இப்படியே. ஓ ஆமாம், இதோ சென்று கேண்டிருக்கிறோம். பிரபலம். இதை பாருங்கள். அற்புதம். இது அற்புதமாக சுவைக்கிறது. ஓ, அதுவே நடுங்குகிறது. அதை நோக்கி பாருங்கள். அது மிகவும் பெரிதாக இருக்கிறது. கம்பம் உண்மையில் நல்லது. ஓஹா, என் கைகள் மேசைக்கு ஒட்டி கியாண்டு விட்டன என்பதை தவிர.
அதனால் இது நமக்கு கூடுதல் கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வாய்ப்பு. ஹுரே!
மேலதிகம். அது எனது.
எனக்கு பூங்காற்றுகள் பிடிக்கும். ஆனால் என் பூங்காற்று ஏன் இவ்வளவு சிறிது?
இது பெரியதும் மேலும் வேடிக்கையாகவும் உள்ளது.
என் ஒன்று. என் பலூன் தான் பெரியது. இதற்குள் என்ன இருக்கிறது என்கிற கேள்வி வந்தது. நாம் சிறிய பலூனை முதலில் தொடங்குவோம் என MC யோசிக்கிறேன். சரி, இதற்குள் ஏதோ ஒரு இனிப்பு உள்ளது என்று நினைக்கிறேன். இதை தெரிந்து கொள்ள நீளமான ஊசி பயன்படுத்தப் போகிறேன். ஆமாம், இதில் சாக்லேட் மிட்டாய் இருக்கு. நான் அவைகளை மிகவும் விரும்புகிறேன். ஆமாம்பா. உங்களுக்காக இந்த கதவை மூடுங்கள். இப்போதுதான் நான் இதை பச்சையமாக்கிக் கொள்கிறேன். ஓ ஓ, இது என்ன பொருள்? நான் ஏன் மாவை எடுத்தேன்? இது அருவருப்பாக உள்ளது. இது நகைச்சுவையாக உள்ளது. நகைச்சுவையாக இல்லை. குறிப்பாக பாதி மாவு என் முகத்தில் சிவந்திருந்ததை கணக்கு எடுத்தால் மன்னிக்கவும். நான் உங்களுக்கு இதை சரி செய்ய போகிறேன்.
சரி, உன்னை துப்புரவாக்க வேண்டியது மட்டுமல்ல, நான் என்னை துப்புரவாக்க வேண்டும்.
சூசி, நீயே ஒரே ஒருத்தி.
இடது.
அந்த பலூனுக்குள் நிறைய சுவையான கேண்டி உள்ளது என்று எனக்கு ஏதாவது சொல்லுகிறது. நான் அதை கண்டுபிடிக்கப் போகிறேன்.
சரி, நாம இத புதரிக்க முயற்சி செய்வோம்.
சரி, நீங்களால் கண்டிப்பாக எதுவும் பெற முடியாதவாறு நான் அற்புதமாக விரைவாக மிட்டாய் சாப்பிடுவது தெரியும். நான் இதை வாக்கும் கிளீனர் குழாயை பயன்படுத்தி செய்ய இருக்கிறேன்.
ஆமாம், அற்புதம்.
அது அற்புதமாக இருக்கிறது. நீ லோபி, நீ சற்று.
வாவ், இனிய ஹாகி வகி. எனக்கு பெரியதொரு ஒன்று உள்ளது. இல்லை, எனக்கு பெரியது கிடைத்தது. பெண்களே, அதை நான் உண்ண வேண்டுமா? நின்று விடுங்கள். முதலில் அதை நான் சாப்பிடுவேன். இந்த சுவையான நீல கிரீம் மூலம் நான் தொடங்குவேன்.
ஒரு முயற்சி செய்யலாம்.
வாவ், இது உண்மையிலும் மிகவும் நல்லதாக இருக்கிறது. இது மிகவும் ருசியானது. சீக்கிரம். சரி, நான் முடித்து விட்டேன். கேக் சாப்பிட்டு விட்டேன். ஆனால் இப்போது எம்மாவின் முறை. போ எம்மா. அப்படிதான் நான் கூட ஒரு மேசை முள்ளி மற்றும் கத்திக் கொண்டிருக்கிறேன். அதற்கெல்லாம் என்ன வீணம்? அப்படிப்பட்ட அற்புதமான கண்டுபிடிப்பு ஒன்று இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு முனை ஆளை பற்றி கொள்கிறேன். விரல். அதனால் என்னை என்ன இருந்தாலும் சும்மாவே சாப்பிடலாம்.
Holidays from light.
நான் இங்கே இருக்கிறேன். ஜோயி. டி.
ஆஹா, எளிமையான கைலாக சுவை.
இதுவே அபாரமாக இருந்தது. என் வாழ்க்கையில் விருந்துண்ட பொழுதுவாத இனிய உணவிது. காண்டி வா. ஆஹா, நான் கேக் சாப்பிடும் முன் என் பிறந்த நாளை கொண்டாடப் போகிறேன். நான் செய்து போகிறேன்.
விழாத தீபம் ஒன்று ஊதுவோம். சரி, என்னை
நீங்க விருப்பப்படுகிறீர்கள் மற்றும் இங்கே நாம் போயிருக்கிறோம். ஏ, எனக்கு மகிழ்ச்சியான பிறந்த நாள். ஓ சரி, ஒரு காந்தி மகிழ்ச்சியான பிறந்த நாள். எல்லாருக்கும் நன்றி. ஓ, இது அற்புதம். ஓ ஆம், நான் அனைவருடன் பகிர்ந்து கொள்வேன். இதோ உங்களுக்காக, உங்களுக்காகவும் மற்றும் ஓ ஓ சரி, அமைதியா? ஓ சரி, எனக்கு மிகவும் சிறிய PB8 கிடைத்தது வருத்தகரமாக உள்ளது. சரி, எப்படிதான் இருந்தாலும் ஏ நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு
ஹே டாம், நான் தொடங்கலாமா? அருமை. இங்கே என்ன இருக்கிறது? ஹூரே, சாக்லேட். இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது.
அது வெப்பத்தால் உருகுகிறது.
சரி, எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. நான் பனியும் குளிர்ந்த நீரும் கொண்ட ஒரு கிண்ணத்தை எடுத்து பாக்கேஜின் ஓரத்தை வெட்டி திரவமான சாக்லேட்டை இதய வடிவில் ஊற்றுவேன்.
அது உறைந்து விட்டது டாம்.
வாவ், குளிர்ச்சி.
மேலும் ருசியானது. என்ன காத்திருக்கிறாய் டாம்?
ஓ, அது சரி. ஓ, எனக்கு சாக்லேட் பிடிக்கும். இதை பரிசோதிப்போம். ஓ
சரி. ஆ, என்ன? உதவுங்கள், நான் அதை கடிக்க முடியவில்லை. இது மிகவும் குளிராக இருக்கிறது.
நான் இவ்வளவு எளிதாக கைவிட மாட்டேன். நான் அதை கடிக்க போகிறேன். ஓ வா முட்டாள் சாக்லேட். ஓ, நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. அதை நக்க வேண்டும்.
சரி டாம். சரி சூசி, ஒரே நேரத்துல திறப்போம்.
வாவ், எனக்கு உறைந்த நூடுல்ஸ் இருக்கின்றன.
என்ன?
சிறப்பு குச்சிகளை எடுத்துக்கொள்வோம். என்ன என்ன? நான் இதையெல்லாம் ஒரே நேரத்தில் விரும்பவில்லை. சரி, நான் சுவைக்கிறேன். ஓ, என் நாக்கு உறைந்து விட்டது.
வாவ் சூசி, உனக்கு உண்மையிலேயே நீண்ட நாக்கு இருக்கிறது.
ஓ, நான் சுதந்திரமாக இருக்கிறேன். ஆனால் என் நாக்கு வலிக்கிறது. எப்படி இருக்கிறது? என்னை பார்த்து ஏன் சிரிக்கிறாய்?
அதை நான் சாப்பிடுகிறேன்.
சோப்பு சட்டியோட சில நூடில்களை எடுத்துக்குவோம். ரொம்ப சுவையா இருக்குது. ஓவும், இது கொஞ்சம் காரமா தெரியுது, ஆனா இன்னும் ரொம்ப சுவையா இருக்குது. நிறுத்த விரும்பாத அளவுக்கு சுவையா இருக்குது. ஓ என் கடவுளே, அந்த இனிய சுவை.
ஆஹா, எவ்வளவு நல்லது. ஓ, நான் அதிகமாக சூடாகிறேன் என்று நினைக்கிறேன். ஓ இல்லை, காரத்தால் நான் நெருப்பு ஊற்றுகிறேன்.
என்ன? அது முடிஞ்சது நல்லதே.
ஒரு நிமிஷம் சூசி, உன் நூடுல்ஸுக்கு என்னாச்சு?
ஓ, நீ அதை உருக வைத்து விட்டாய். இப்போது நான் அதை சாப்பிடலாம். இது பைத்தியமாக சுவையாக இருக்கிறது. இன்னும் இன்னும் இன்னும்.
மெதுவாக சூசி.
மற்றும் கொஞ்சம். ஆஃப். ஓ, முடிஞ்சது. சரி. ஓ, ஆப்ஸ், இது எனக்கு மிகவும் காரமாக தெரிகிறது.
நான் முதலில் இருக்கலாமா?
சரி, என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஒரு பீட்சா. ஓ, இது சூடாக இருக்கிறது. அடுப்பிலிருந்து இப்போதுதான் எடுத்தது.
சரி சரி சரி.
வாவ், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. பெலிசிமோ. ஹே, பார்த்து கொண்டே இருக்காதே. ஜெனி, நீ என்ன பெற்றிருக்கிறாய் பாரு. சரி.
என்னிடம் பீட்சா கூட இருக்கிறது, ஆனால் அது பனியாக இருக்கிறது.
என்ன செய்யலாம்? நான் ஒரு கடி எடுக்க முயற்சிக்கிறேன்.
ஓ இல்லை, நான் ஒரு பற்களை உடைத்து விட்டேன். ஹே டாம். ஓ, என்னை நகைக்காதே.
நான் பல்லை மீண்டும் இடத்தில் வைக்கிறேன் மற்றும் இந்த பீட்சாவை சமாளிக்கிறேன். இதை பாருங்கள், இது சேதமடையவில்லை. நான் இதை சாப்பிட மாட்டேன். ஒரு நிமிடம், எனக்கு ஒரு சுத்திகை இருக்கிறது. இப்போது உங்களுக்கு ஒரு பீட்சா கிடைக்கும்.
அது சமமாக துண்டிக்கப்பட்டது. இப்போது நான் ஒரு குச்சியில் ஒன்றை ஒட்டுவேன். இப்போது இது ஒரு பாப்சிக்கிள் பீட்சா. பார்க்கலாம்.
சுவை சராசரிதான். ஆனால் நாம் இதை சாப்பிடலாம். சரி.
உனக்கு ஒரு துண்டு வேண்டுமா?
அது சரி.
சரி.
ஆம்.
கல், காகிதம், கத்தி. நான் வென்றேன். எனவே நான் முதலில். இது என்ன?
ஓ, என் விரலை எரித்துக் கொண்டேன். இது கிராமல் என்று நினைக்கிறேன். ஆனால் அதை குச்சியில் எப்படி வெல்லுவது? டாம், உன்னிடம் என்ன இருக்கிறது?
சுபா சப்ஸ். சரி, பரவாயில்லை. ஓ, என் நாக்கில் ஒட்டி கொண்டது போல தெரிகிறது. எனக்கு உதவுங்கள் ஜென்னி.
ஆம், எனக்கு ஒரு யோசனை வந்தது. எனக்கு ஒரு கெட்டில் இருக்கிறது. பொறுமையாக இரு டாம், அது விழுந்து விட்டது.
ஆனால் என் நாக்கு எரிந்து விட்டது. உன் கிராமலை நான் சாப்பிடுவேன்.
சரி, நான் ஏன் ஒரு கைத்தடி தேவை? எனக்கு ஒரு சிறந்த யோசனை உள்ளது. நான் ஸ்ட்ராவை கிராமேல் கொண்டு மூடி அதிலிருந்து கிராமேல் குமிழிகள் ஊதுவேன். அது வேலை செய்தது. அவை மிகவும் ருசியாக தெரிகின்றன. நான் அதை முயற்சிக்கிறேன்.
இப்போது அது ருசியான ஒன்று.
எனக்கு இப்போது என் முறை என்று நினைக்கிறேன்.
ஓ, நன்றி. வாவ், சூடான நகெட்ஸ் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
எவ்வளவு சுவையா இருக்குன்னு தட்டு பறக்குது. ஓ என் கடவுளே, எவ்வளவு சுவையா! இப்போது நான் இரண்டு ஒன்னா சாப்பிடுவேன். ஓ ஆ, சூப்பர் சுவையாக. எனக்கு இனி பாக்கிங் தேவையில்லை. எல்லாவற்றையும் மேசையில் ஊற்றி விடுவேன். இப்போது அவற்றை பாம்பு போல ஒன்றின் பின் ஒன்றாக பரப்புவேன். சரியானது. இப்போது நான் நகெட்ஸ் சாப்பிடும் கன்வேயரை செயல்படுத்துகிறேன்.
என்ன காத்திருக்கிறாய் கேட்டி?
என்ன, எனக்கு உறைந்த நகெட்ஸ் இருக்குதா? நிச்சயமாக நான் முயற்சிப்பேன். ஆனா அதுல ஒரு கடி கூட எடுக்க முடியல. ஓ, என்ன செய்யலாம்? நல்ல யோசனை. நான் அதை ஸ்ட்ரைட்னரால சூடாக்குவேன். சரி சரி, அதுதான். எல்லா தயாரான நகெட்ஸ்களையும் ஒரு தட்டுல வைப்பேன்.
நான் சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஓ, இவை இன்னும் சூடாக இருக்கின்றன. சரி, நல்லாக இருக்கிறது. இவை எனக்கு பிடிச்ச நகெட்ஸ். நான் நிறுத்த முடியவில்லை. மேலும் மேலும். இது மிகவும் அருமை. சிறந்த உணவு இல்லையா டாம்?
ஹே டாம், கண்களை மூடு. இதற்கிடையில் யாருக்கு என்ன கிடைத்தது என்று நான் பார்க்கிறேன். அருமை. எனக்கு சூடான காகாவும் அவனுக்கு குளிர்ந்ததுமாக இருக்கிறது.
எழுந்திரு டாம், நீ முதலில் முயற்சி செய்யலாம்.
ஓ, எனக்கு காகாவோ பிடிக்கும். அஃப், என்ன காகாவோ? என்ன? அஃப், அது என் மூக்கில் மோதியது. அதுல என்ன பிரச்சனை? அது பனி. ஓ, அது ஐஸ்கிரீம் போல தெரிகிறது.
அப்படி யார் குடிக்கிறார்கள்? பாருங்கள் மற்றும் கற்றுக்கொள்ளுங்கள். ஸ்ட்ராவை உள்ள வையுங்கள். இப்போது ஒரு சூடான பானத்தை அனுபவிக்கவும். ரொம்ப சுவையா இருக்குது. எவ்வளவு அருமையா இருந்தது.
கேட்டி, உனக்கு மீசை ஏன் இருக்கிறது?
அது முக்கியமில்லை. நான் இப்போதே சரி செய்கிறேன். ருசியாக இருக்கிறது.
நான் முதலில் இருப்பேன்.
ஓ, இது ஒரு வஃபிள். இப்போதே அதை முயற்சிப்போம்.
ஆம், இது கத்தியால் வெட்டப்படல. அதுதான் என்ன, கூடவே முள் கூட உடைஞ்சிடுச்சு. ஓ இல்ல, இது எப்படி சாப்பிடுறது?
கவலைப்படாதே, இப்போது என்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்ப்பேன். ஓ ஆம், சாக்லேட் சிரப்புடன் சூடான வாஃபிள் தான் உங்களுக்கு தேவை. நன்றாக இருக்கிறதே, சுவையானது. ஓ ஆம், இது நல்லது.
என்ன செய்யலாம் என் வாஃபிலுடன்? அதை என் பற்களால் உடைக்க முடியவில்லை, என் கைகளால் கிழிக்கவும் முடியவில்லை. இது எஃகு அல்லது ரப்பரால் செய்யப்பட்டது. சரி வாஃபல், நீயே கேட்டாய். செயின்சாவை சந்தி. இது மிகவும் சிறந்தது. நான் இத்தகைய துண்டுகளை சமாளிக்க முடியும். ஹூம்.
ஓ, என்ன? முயற்சி செய்வோம். ஓ இல்லை, இப்போது இரண்டு பற்கள் ஒரே நேரத்தில் விழுந்துவிட்டன. ஓ
டாம், சிரிக்காதே.